வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா குறுக்கெழுத்து புதிர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டு துணிகள் விற்பனை செய்யும் பெரிய கடை. சரியான சொல் பட்டு மாளிகை. பலசரக்கு பொருள். சரியான சொல் மளிகை. மேகங்களிலிருந்து பூமியில் மேற்பரப்பில் விழும் நீர்த்துளி. சரியான சொல் மழைத்துளி. இரவில் வானத்தில் பூப்பது. சரியான சொல் வெள்ளி. கற்பித்தல் மற்றும் கற்றல் நடைபெறும் இடம். சரியான சொல் வகுப்பறை. இளைப்பாறுவதற்காக வடிவமைக்கப்பட்ட அறை. சரியான சொல் ஓய்வறை. மலை மேல் இருந்து செங்குத்தாக கீழ்நோக்கி பாயும் நீர். சரியான சொல் நீர்வீழ்ச்சி. நீரினுள் மனிதன் முன்னோக்கி மிதந்து நகர்ந்து செல்வது. சரியான சொல் நீச்சல்.
இரத்த உறவுகள் திருமணத்தின் மூலம் இணைந்த நபர்களின் குழு. சரியான சொல் குடும்பம். குடும்பத்தின் இளைய உறுப்பினர். சரியான சொல் கடைக்குட்டி. பெண்கள் விளையாடும் பாரம்பரிய விளையாட்டு. சரியான சொல் பல்லாங்குழி. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு. சரியான சொல் கபடி. பறந்து கொண்டு இரை பிடிக்கும் தலைநில்லா குருவி. சரியான சொல் தைலாங்குருவி. இது வீட்டில் கூடு கட்டினால் குழந்தை பேறும் உண்டாகும் என்று நம்பிக்கை. சரியான சொல் குளவி. வள்ளல் பாரி இது படர்வதற்காக தன் தேரையே கொடுத்தவர். சரியான சொல் முல்லைக்கொடி. வள்ளல் அதியமான் ஔவையின் ஆயுளை நீட்டிக்க கொடுத்த கனி. சரியான சொல் நெல்லி. பண்டைய காலத்தில் பனை ஓலையில் உள்ள எழுத்து.
சரியான சொல் ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடி இலக்கியங்களை இந்த வடிவுக்கு மாற்றினார் தமிழ் தாத்தா. சரியான சொல் அச்சு. சிலப்பதிகாரத்தின் நாயகி. சரியான சொல் கண்ணகி. பொற்கொல்லன் சூழ்ச்சியால் கோவலன் இப்படி ஆனார். சரியான சொல் கள்வன். உங்களுக்கு நம்ம காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி இந்த காணொலியை பார்த்தமைக்கு.